அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் குறிப்பறிதல், kural எண் ஆயிரத்தி தொண்ணூத்தி மூன்று. நோக்கினால் நோக்கி இறைஞ்சினால் அஃது அவள் யாப்பினுள் அட்டிய நீர். தலைவன் பார்த்த பிறகு தலைவி தலைவனை பார்த்தாள். இருவர் கண்களும் சந்தித்துக் கொண்ட பிறகு தலைவி நாணத்தால் தலை குனிந்தாள். இது காதல் பாத்தியில் தலைவன் வளர்க்கும் காதல் பயிருக்கு அன்பு நீர் ஊற்றுவது போல் இருந்தது. The lady looked at the hero. Then she bowed her head due to shyness. This is pouring a love water into the love field created by the hero. இதற்கு என்னுடைய துடிப்பா, பார்த்தவள் நாணத்தால் தலை குனிந்தது காதல் பாத்தியில் அன்பு பயிர் வளர்க்க அவள் ஊற்றிய நீர். பார்த்தவள் நாணத்தால் தலை குனிந்தது காதல் பாத்தியில் அன்பு பயிர் வளர்க்க அவள் ஊற்றிய நீர். என்ன காதல் பாத்தி? ஒரு திரைப்படத்தில் ரஜினிகாந்த் பாடுவார், தோட்டத்துல பாத்தி கட்டி பார்த்திருக்கேன் பார்த்திருக்க சோத்துக்குள்ள பாத்திய கட்டுற பட்டணம் பட்டணமே அப்படின்னு பாடுவார். அந்த மாதிரி சோத்துக்குள்ள பாத்தியை கட்டி ஒரு பகுதி ஒரு பாத்தியில சாம்பார், ஒரு பாத்தியில ரசம், ஒரு பாத்தியில மோர் என்று ஊத்தி பட்டணத்துல சாப்பிடுறாங்க அப்படின்னு அந்த திரைப்பட பாடல கொஞ்சம் நையாண்டியா ரஜினி வாயசைத்து அந்த பாடலை எஸ் பி பாலசுப்ரமணியன் நினைக்கிறேன் பாடி பாடியிருப்பார். இங்க காதல் பாத்தி என்று ஒன்று சொல்லுகிறார், யாப்பு என்று சொல்லுகிறார். அந்த யாப்பு என்னவென்றால், தலைவன் தலைவியை பார்த்த பிறகு ஒரு மனதால் ஒரு பாத்தி கட்டுறான். சுற்றிலும் கரை கட்டி நடுவில் செடி வளர்க்கிறான். என்ன செடி? காதல் செடி. இவன் மனசுல ஒருதலை காதல்ல வளர்க்கிறான். இத தலைவன் தலைவியை பார்த்த உடனே தலைவி திருப்பி பார்க்கிறது இவனுக்கு உள்ளுக்குள்ள ஒரு கிழுகிழுப்பு ஏற்படுத்துது. வெறுமனே பார்த்திருந்தா கிழுகிழுப்போட நின்றுருக்கும். அந்த இரு நோ இரு நோய் என்று சொல்லிவிட்டு செம்பாகம் என்று சொன்ன மாதிரி அதோட நின்றுருக்கும். அது கூட தலைவி வந்து தன்னுடைய தலையை நாணத்தால் கீழே கவிழ்கிறாள், அதுதான் இறைஞ்சுகிறாள். அப்படி அவர் நாணத்தால் கீழே கவிழும் பொழுது இன்னுமே நேர்மறை அறிகுறிகள் தலைவனுக்கு தென்படுகிறது. பாசிட்டிவ் சிக்னல்ஸ் அது வந்து தலைவனுக்கு தென்படுகிறது, அந்த காதல் பயிர் வளரும் என்று. அந்த சிக்னல் தான் என்ன, அறிகுறிகள் தான் என்னன்னா, அந்த காதல் பயிருக்கு அந்த தலைவி ஊற்றிய அன்பு நீர், அந்த பயிர் வளர்வதற்கு அவள் ஊற்றிய அன்பு நீர். இப்ப நீரே ஊற்றாம விட்டாலும் அந்த பயிர் காய்ந்து போய்விடும். நீர் அதிகமாக ஊற்றினாலும் அந்த பயிர் வாடி போய்விடும் அதிக நீர் பதத்தால். அதனால சரியான அளவு நீர் ஊற்ற வேண்டும் என்று பார்த்தவுடன் அவள் தலை கவிழ்ந்து விட்டாள் நாணத்தால். அதனாலதான் அந்த பார்வை தான் இந்த காதல் பயிருக்கு ஊற்றுகிற நீர், அளவோடு ஊற்றுகிற நீர் அப்படின்னு ஐயன் சொல்றார். என்னமா நாடகம் நடத்திருக்காருங்க ஐயன். நோக்கினால் நோக்கி இறைஞ்சினால் அகுதவள் யாப்பினுள் அட்டிய நீர். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராமசெல்வரங்கம், ரிஷிதரவையும் சேலம், கள்ளக்குறிச்சி. நாள்தோறும் நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.